Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜாக்கெட்டில் முன்பக்கம் கப் ஷேப்பு எப்படி நம்ம மார்க் பண்ணுறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். மார்க் பண்ணி எப்படி தைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து நான் நிறைய உங்களுக்கு தகவல்கள் சொல்ல போகிறேன். ஏன்னா நம்ம வந்து கப் ஷேப்பில் நிறைய டவுட்டு எல்லாத்துக்குமே இருக்குது. எவ்வளோதான் நம்ம தச்சுக்கிட்டே இருந்தாலும் இவங்களுக்கு எப்படி கப்பு எப்படி கூட பிடிக்கிறதா குறைச்சி பிடிக்கிறதான்னு Size வாரியாக நமக்கு வந்து சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அதை ஃபுல்லுமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கிளியர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். ஒரு மூணு மாதம் நாலு மாத காலமாக வந்து வீடியோ என்னால் போட முடியலை. உடம்பு கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தது, அதனால் என்னால் வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியலை. அதுக்கப்புறமா இவ்வளோ நாள் கழித்து நான் வீடியோ போட்டாலும் எனக்கு நல்ல ஒரு நான் வந்து எல்லாத்துக்கும் சொல்லி கொடுக்கணும், நமக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டில் மட்டும்தான் நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் நல்லாவே வந்து கமெண்ட்ஸு, சப்ஸ்கிரைபர் எல்லாருமே எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் வந்து எனக்கு தேவை. ரொம்ப நன்றி, மகிழ்ச்சியாகவும் இருக்குது, நன்றியையும் தெரிவிச்சுக்கொள்கிறேன். வந்து நம்ம Nivi Tailor சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கு கமெண்ட்ஸில் நீங்கள் கேட்டிருக்க எல்லா ஒரு வீடியோவும் நான் வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றா அப்லோட் பண்ணுறேன். இப்போ நான் வந்து கப் ஷேப்புக்கு நம்ம எப்படி எந்த ஒரு சைஸ்னாலும் எப்படி நம்ம மார்க் பண்ணுறது அப்படின்றத டீட்டெயிலாக சொல்லிவிட்டு நான் நான் மார்க் பண்ணி தச்சு காமிக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு முன்பக்கம் மட்டும் நான் வெட்டி வச்சுருக்கேன். இதில் ஒவ்வொரு சைஸுக்கும் நம்ம எப்படி குறிக்கலாம், என்ன இதில் நுணுக்கம் இருக்குது, பயப்படவே தேவையில்லை. இந்த ஒரு வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய சின்ன ப்ளவுஸாக இருந்தாலும் டாட் பிடிச்சிருவீங்க, பெரிய ப்ளவுஸாக இருந்தாலும் டாட் பிடிச்சிருவீங்க. அதனால் இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ வந்து எப்பயுமே நம்ம கப் ஷேப்பு பிடிக்கையில் இந்த கழுத்து பகுதியில் கொக்கி வைப்போம் இல்லையா, இந்த இடத்துல ஒரு இடைவெளி விடுவோம் பாருங்கள். அந்த இடைவெளி வந்து சைஸை பொறுத்து மாறுபடும். அதாவது ரொம்பலாம் மாறுபடாது. ரெண்டு, ரெண்டரை, மூணு, மூன்றரை வரைக்கும் அவ்வளோதாங்க வித்தியாசம். இதுக்கு மேலெல்லாம் நீங்கள் தள்ளி வைக்க இந்த இடைவெளி வந்து தள்ளி வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நான் ஒரே ஒரு பீஸை மட்டும் வச்சு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். முத தைக்கிறவங்க வந்து டெய்லர் வந்து பயப்படாதீங்க. ஆனால் ஒவ்வொரு துணியையும் நம்ம நான் வந்து இப்பையும் இருபத்தஞ்சி வருஷமாக தச்சுக்கிட்டு இருக்கேன்னா ஒவ்வொரு கஸ்டமருக்கும் நான் மொத முதல்ல வெட்டி தைக்கிற மாதிரியே ஃபீல் வரும் எனக்கு. அந்த ஒரு பயபக்தியோடு நம்ம நல்லபடியாக இவங்களுக்கு இந்த ப்ளவுஸ் வந்து நல்லா அமைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம மனசில் அந்த பயபக்தி இருக்கணுமே தவிர, ஆனால் வெட்டையில நம்ம பயப்படக்கூடாது. பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே தச்சுக்கிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, பயப்படாமல் கவனமாக மட்டும் நம்ம மார்க் பண்ணி தைக்கணும். அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ பாருங்கள், கழுத்து பகுதியில் இந்த கொக்கி பீஸ் வைப்போம் இல்லையா, அந்த கொக்கி பீஸ் வைக்கிறதுக்கு இந்த இடைவெளியை பற்றி நம்ம மொதல் பேசிடுவோம். இந்த இடைவெளி ஒரு சின்ன சைஸுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு ரெண்டு குறிக்கலாம். அதாவது ஒரு இருபத்தெட்டு ப்ளவுஸ்லேருந்து இருபத்தெட்டு இன்ச்சு சைஸ்லேருந்து ஒரு முப்பத்தி ஆறு வரைக்குமே ரெண்டு ரெண்டரை அந்த மாதிரி ரெண்டு குறிச்சிக்கோங்க. முப்பத்தி நாலு வரைக்கும் ரெண்டு கூட குறிச்சிக்கலாம். முப்பத்தி ஆறுக்கு மேலே ரெண்டரை குறிச்சிக்கோங்க. நீங்கள் இந்த இடத்த இடைவெளியை முப்பத்தி ஆறுக்கு மேலே ரெண்டரையாக குறிச்சிக்கிறோம். இது வந்து இந்த ரெண்டரை வந்து நாற்பது நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் கூட இந்த ரெண்டரையை நீங்கள் குறிச்சிக்கலாம். அதுக்கு மேலே நாற்பத்தி நாலுன்னு போகிறப்ப நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலுன்னு போகிறப்ப நீங்கள் தாராளமாக மூணு இன்ச்சு வச்சுக்கலாம். இந்த இடைவெளி மூணு இன்ச்சு வச்சுக்கலாம். ஐம்பது சைஸு அப்படின்னு போகிறப்ப நீங்கள் தாராளமாக மூன்றரை வச்சுக்கலாம். ஐம்பதுக்கு மேலே எந்த ஒரு அதுக்கு மேலே பெரிய சைஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் தாராளமாக மூன்றரை வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க வித்தியாசம். அரை இன்ச்சு தான் நமக்கு குறைஞ்சிக்கிட்டே கூடிக்கிட்டே வரும். நம்ம பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸுக்கு போனாலும் அரை இன்ச்சு தான். அதனால் வந்து நீங்கள் இதுக்கு இவ்வளோ வைக்கணுமோ அதுக்கு அவ்வளோ வைக்கணுமோன்னு பயப்படலாம் தேவையே இல்லை. நுணுக்கங்களை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இது வந்து மாறாது, அழகாக தச்சிடலாம் மார்க் பண்ணி. இதுதாங்க இந்த மெயின் டாட்டு. இந்த மெயின் டாட்டுக்கு இடைவெளி விடுறோம் பாருங்கள், இந்த கொக்கி பீஸுக்கு இடைவெளி விடுறோம் பாருங்கள். அது வந்து சின்ன சைஸு, இப்போ சின்ன இப்போ ஏஜ் அட்டன் பண்ண சின்ன பசங்களுக்கு தைக்க சொல்லுவாங்க பொண்ணுங்களுக்கு. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், இந்த இடைவெளி ரெண்டு வச்சுக்கணும். ஏன்னா அவங்களாம் ரொம்ப குட்டியாக இருப்பாங்க, அப்போ தான் வளர்ந்து வந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படிங்கிறப்ப இந்த இடைவெளி ரெண்டு போதும் அந்த மாதிரி ப்ளவுஸுக்கெல்லாம். அந்த மாதிரி ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் நம்ம அரை இன்ச்சு அரை இன்ச்சு அவ்வளோதாங்க. இதுக்கு வந்து பயப்படவே தேவையில்லை. ரெண்டரை வச்சிங்கன்னா நார்மலாக, அதாவது நாற்பது இன்ச்சு நாற்பது ரெண்டு வரைக்குமே நீங்கள் ரெண்டரை வச்சு தாராளமாக தைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் கூட போச்சுன்னா மூணு இன்ச்சு வச்சுக்கலாம். இந்த மூன்றரை வந்து நான் பெரிய சைஸுக்கு வச்சுக்கோங்க. இவ்வளோதான் இந்த இடைவெளி. இதே நம்ம வந்து அடுத்து நான் மார்க் பண்ணதெல்லாம் அழிச்சிட்டேன். அடுத்து வந்து ஏன்னா இந்த மார்க்கிங் இருந்தால் உங்களுக்கு சென்டர் டாட் மார்க் பண்ணுறது கன்ஃபியூஸ் ஆகும், நான் சொல்லலை, அதுக்காக அதை அழிச்சிட்டேன். ஒரு டாட் மட்டும் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதே போல் தான் இந்த மெயின் டாட்டுக்கு நம்ம அகலம் எடுக்கிறோம் பாருங்கள், அந்த அகலமும் இப்படித்தான் நமக்கு கொஞ்சம் தான் வித்தியாசப்படும். பயப்படாமல் நீங்கள் அளவெடுக்கலாம். இப்போ சின்ன சைஸு, இப்போ இது வந்து ரெண்டு இன்ச்சு சைஸுக்கு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதுக்கு ஒரு ரெண்டு தாராளம்.
ரெண்டு இன்ச்சு எடுத்தால் போதுமானது இந்த அகலம். இதே இது ரெண்டரை இன்ச்சு வச்சுருக்கோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மூணு இன்ச்சு அந்த மாதிரி எடுக்கலாம். இல்லை ரெண்டரை கூட நீங்கள் வச்சுக்கலாம். கப் ஷேப் வந்து எடுப்பாக வேணாம் அப்படிங்கிறவங்களுக்கு ரெண்டரை வச்சுக்கலாம். இது ஒரு பெரிய கம்பசூத்திரமே கிடையாது. நம்ம ஒரு அரை இன்ச்சு முன்ன பின்ன நம்மளுக்கு தைக்க தைக்க தெரிஞ்சிடும். பயப்படாதீங்க. தப்பு வந்தால் அடுத்து அந்த தப்பை நம்ம சரி பண்ணிக்கிற வாய்ப்புன்னு நினச்சி அந்த தப்பை ச எப்படி சரி பண்ணணும்னு மட்டும் நீங்கள் யோசனை பண்ணி மேலும் மேலும் தச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பெரிய டெய்லர் ஆயிடலாம். ஏன்னா நாங்கள் படித்த காலத்துலலாம் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி நுணுக்கம்லாம் யாருமே சொல்லி கொடுத்ததில்ல. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி வந்து யூடியூப்லாம் கிடையாது. டெய்லர் ஒவ்வொரு என்ன தான் நாங்கள் போய் கோர்ஸ் படித்தாலும் திரும்ப வந்து ப்ராக்டிக்கலாக டெய்லர்கிட்ட கற்றுக்குருவோம். ஒவ்வொரு டெய்லர்கிட்டையும் வந்து ஒவ்வொன்றும் தான் கற்றுக்க முடியும். ஏன்னா எல்லாரும் அவங்களுக்கான தொழில் நுணுக்கத்தை மறைச்சி வச்சுக்கிருவாங்க. அந்த மாதிரி இருந்து அந்த மாதிரி தான் நாங்கள் ஒவ்வொருத்தட்டையும் ஒவ்வொன்றும் கற்றுக்கிட்டு அப்படியே தைக்க தைக்க ப்ராக்டிஸ் பண்ணனால தான் இன்றைக்கி நமக்கு தெரிஞ்சதை நம்ம எல்லாத்துக்கும் சொல்லி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த டீட்டெயிலாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது வந்து ஒரு மூணு இன்ச்சு எடுத்துக்கிறோம். இல்லை ரெண்டரை கப் கப் ஷேப் வந்து மூணு இன்ச்சு வச்சா கொஞ்சம் ஷார்ப்பாக தெரியும். ஹெவியாக ஷார்ப்பாக, அதாவது பாயிண்ட்டாக போடுறவங்களுக்கு மூணு வைங்க, இல்லை ரெண்டரை வச்சுக்கலாம். இது வந்து உங்களுக்கு முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இந்த அளவுகள் நீங்கள் வச்சுக்கலாம். ரெண்டரை இல்லைன்னா மூணு இன்ச்சு. மூணு இன்ச்சு வச்சிங்கன்னா கப் ஷேப் வந்து நல்லாயிருக்கும். ரெண்டரைனா நார்மலாக இருக்கும். அதனால் கஸ்டமரை பொறுத்து நம்ம பார்த்துக்கலாம். ஒரு ப்ளவுஸ் நம்ம அவங்களுக்கு தச்சு கொடுத்துட்டாலே அவங்களுக்கு இந்த கஸ்டமர் இப்படி தான் போடுவாங்க அப்படின்றத நம்ம கெஸ் பண்ணிடலாம். அதை வச்சே இந்த கஸ்டமருக்கு இப்படி, இந்த கஸ்டமருக்கு இப்படின்றது நமக்கு தைக்க தைக்க பழக்கமாயிரும். அடுத்ததாக வந்து நம்ம ஒரு மூணு இன்ச்சு வச்சுருக்கோன்னு வச்சுக்கோங்க. மூணு இன்ச்சு வச்சுருந்தோம்னா அதுக்கு அங்கிட்டு மெயின் டாட் வந்து ஒரு மூணு இன்ச்சு குறிக்கிறோம். இங்கே இடைவெளி மூணு இன்ச்சு வச்ச ப்ளவுஸில் நீங்கள் மூணு இன்ச்சு தான் நார்மல் அளவே. அதுக்கு மேலே வேணும்னா மூன்றரை வச்சுக்கலாம் மெயின் டாட்டோட அகலம். இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சு முன்ன பின்ன கூட்டி வரும். அதே போல் மூன்றரை வச்சதுக்கு கண்டிப்பாக மூணு மூன்றரை வைக்கணும். அது வந்து பெரிய சைஸ் ப்ளவுஸ் இல்லையா, மூன்றரை வைக்கிறோம் இல்லையா, அந்த இடைவெளி மூன்றரை வைக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இங்கேருந்து ஒரு மூணு இன்ச்சு வைக்கிறீங்க. அது ஃபேட்டாக இருக்கிறவங்க வந்து பாயிண்ட்லாம் வேணாம்ப்பா எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கு நீங்கள் ரெண்டரை வச்சுக்கலாம். இல்லை எவ்வளோ ஃபேட்டாக இருந்தாலும் நான் பாயிண்டெல்லாம் சரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நீங்கள் தாராளமாக மூன்றரை வச்சுக்கலாம். ஐம்பது மேலே உள்ள சைஸுக்கெல்லாம் மூன்றரை கூட வச்சுக்கலாம்.
இல்லை நார்மலாக இருந்தால் போதும்னா ரெண்டரை மூணு அந்த மாதிரி தான். அரை அரை இன்ச்சு தான் முன்ன பின்ன வருமே தவிர உங்களுக்கு வந்து ரொம்ப வித்தியாசம்லாம் வராது. அதனால கப் ஷேப் பிடிக்கிறதே ஒரு குழப்பமான மனநிலையில் நீங்கள் நினச்சிக்க வேணாம், ரொம்பவே எளிமையானது தான். இந்த மாதிரி அரை இன்ச்சு முன்ன பின்ன ஒவ்வொரு கஸ்டமரை பொறுத்து அவங்க ப்ளவுஸ் போடுற தன்மையை பொறுத்து. ஒரே நா நாற்பது இன்ச்சு சைஸ் ப்ளவுஸு தான் எல்லா ஒரு நாலஞ்சு கஸ்டமர் இருப்பாங்க. ஆனால் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி போடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம கிராஸ் கட்டிங் போடுறவங்களுக்கு கிராஸ் கட்டிங் போடணும், நேர் கட்டிங் போடுறவங்களுக்கு நேர் கட்டிங் போடணும். என்ன கட்டிங்காக இருந்தாலும் நமக்கு வந்து கப் ஷேப்பு அளவு பிடிக்கிறது இதே மெத்தடில் தான் நீங்கள் அளவு பிடிக்கணும். இந்த மெயின் டாட் ஒன்றை மட்டும் நம்ம அளவு எடுத்து பிடிச்சிட்டோம்னா நம்ம சைடு ஆம்கோல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அந்த அளவு வந்துடும். அதனால் மெயின் டாட்டை மெயினாக இதை மட்டும் கவனத்தில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து இப்போ நம்ம மூன்றரை வரைக்கும் இங்கே குறிச்சோம்னா, இடைவெளி குறிச்சோம்னா இங்கே நம்ம எவ்வளோ எடுக்கணும் மெயின் டாட்டுக்குன்னு பார்த்தாச்சு. இந்த உயரம் அடுத்ததாக ரெண்டையும் இப்படி மடிப்போம், இந்த உயரத்தை எடுப்போம் இல்லையா? இந்த உயரம் எப்படி எடுக்கிறது அப்படின்னா என்ன அளவு இங்கே வச்சோமோ, இப்போ ஒரு மூணு வச்சுருக்கோன்னு வச்சுக்கோங்க. அழிச்சிடுறேன். ஒரு மெயின் டாட்டுக்கு ஒரு மூணு இன்ச்சு வச்சுருக்கோன்னு வச்சுக்கோங்க. அப்போ சென்டர் ஒன்றரை இன்ச்சு, இது ரெண்டையும் சேர்த்து மடிச்சிடுறோம். பாருங்க, இது ரெண்டாக சேர்த்து மடிச்சிடுறோம். மடிச்சுட்டு இந்த மடிப்பு பகுதியை வச்சுக்கோங்க. இந்த மடிப்பு பகுதியில் தான் நம்ம உயரம் குறிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் அழகாக இருக்கும். நம்ம நேராக விரித்து வச்சுக்கிட்டே குறிக்கிறப்ப நம்ம கிராஸாக குறிக்கிறதுக்கு கூட அந்த கோடு போடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து இது வந்து சின்ன சைஸ் ப்ளவுஸு, சின்ன பசங்களுக்கு தைக்கிறீங்க, சின்ன அளவில் இங்கே ரெண்டு தான் எடுத்து ஒன்று ஒன்று வருது அப்படின்னா நீங்கள் ரெண்டு இன்ச்சு நார்மலாக வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா ரெண்டரை வரைக்கும் கூட நீங்கள் வச்சுக்கலாம், அதுக்கு குறைச்சி வைக்க வேணாம். இப்போ இப்போ நார்மல் சைஸ், ஒரு நார்மல் சைஸுனால முப்பத்தி ஆறுலேருந்து ஒரு நாற்பது வரைக்கும் இருக்கிறதெல்லாம் வந்து அந்த நாற்பத்தி ரெண்டு வரைக்குமே நீங்கள் வந்து நார்மலாக ரெண்டரை வச்சுக்கலாம். இல்லை ஷார்ப்பு இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பு வேணும்னா நீங்கள் மூணு வச்சுக்கலாம். அந்த மாதிரி அரை இன்ச்சு கூட்டிக்கோங்க. அதே போல் ரெண்டு ஷார்ப்பு எனக்கு பாயிண்ட்டாக இருக்கணும்ப்பா, இந்த அகலம்லாம் இந்த கப் ஷேப்லாம் நல்லா இருக்கணும், ஆனால் மேலே மட்டும் தூக்கலாக இல்லாமல் பாயிண்ட் இல்லாமல் தைச்சி கொடுங்கன்னு கேட்பாங்க. கிராஸ் கட்டிங்கே கேட்பாங்க. ஆனால் அந்த மாதிரி பாயிண்ட்டாக வேணாம், ஆனால் வந்து கப்பெல்லாம் சரியாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நீங்கள் ரெண்டு இன்ச்சு கூட வச்சுக்கலாம். பெரிய ப்ளவுஸ் சைஸுக்கு கூட ஐம்பது இன்ச்சு சைஸுக்கு மேலே நீங்கள் தைக்கிறப்பையும் இங்கே நம்ம மூன்றரைக்கு மேலே இந்த கப் ஷேப்புக்கு மூன்றரைக்கு மேலே எடுத்திருப்போம் இல்லையா, மூன்றரை எடுத்திருப்போம். அதை மடித்து போட்டாலும் நீங்கள் அவங்களுக்கெல்லாம் ரெண்டு தாராளமாக வைக்கலாம், ரெண்டு வச்சுக்கலாம். இந்த கப் ஷேப் வந்து உங்களுக்கு பாயிண்ட்டாக தெரிய வேணான்றவங்களுக்கு நீங்கள் ரெண்டு, எந்த ஒரு சைஸாக இருந்தாலும் அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு என்ன அளவு இங்கே எடுக்கிறீங்களோ அதிலேருந்து ரெண்டு இன்ச்சு வச்சு இங்கே ரெண்டு இன்ச்சு குறிச்சிட்டு இங்கே கிராஸாக நம்ம கோடு போட்டுக்கிறோம். இந்த மாதிரி தைக்கணும். அதே போல் தான் ரெண்டரை மூணு, இங்கேயும் இந்த உயரம் வந்து ரெண்டரை மூணு இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கணும். இப்போ நான் ஒரு நார்மல் Size, அதாவது முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்குமே இப்போ நான் மார்க் பண்ணி காமிக்கிற சைஸில் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். எல்லா சைஸுக்கும் வந்து கொஞ்சம் அரை இன்ச்சு முன்ன பின்ன தான் வரும். அதே போல் கஸ்டமர் ஒரு சிலர் கேட்குறத பொறுத்தும் ஒரே சைஸாக இருந்தாலுமே கஸ்டமர் எனக்கு ஷார்ப்பாக வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம இந்த உயரத்தை குறைச்சிக்கலாம், இந்த அகலத்தையும் குறைச்சி பாயிண்ட்டாக இருக்க வேணாம்ப்பா, ஆனால் கப்பெல்லாம் நல்லா இருக்கணும்ப்பா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மெயின் டாட் அதிகமாகவும் இந்த உயரத்தை, டாட்டோட உயரத்தை கம்மியாகவும் வச்சுக்கோங்க. அதுதான் ஃபாலோ பண்ணிக்கணும். இப்போ வந்து கப் ஷேப் நல்லா இருக்கணும், இந்த பாயிண்ட்டும் சரியாக வரணும் பண்ணுறவங்களுக்கு நம்ம தாராளமாக இந்த உயரத்தை நம்ம கூட்டி வச்சுக்கலாம். இல்லை எங்களுக்கு கப் ஷேப்பே இப்போ கிராஸ் கட்டிங்கே போடும், இல்லை நேர் கட் நேர் கட்டிங் போட்டோன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் எப்படி டாட் பிடிச்சாலும் உங்களுக்கு பாயிண்ட் வந்து ரொம்ப லுக்காக தெரியாது. அப்படிங்கிறப்ப நேர் கட்டிங்கில் நம்ம என்ன நார்மலாக பிடிக்கிற அளவுக்கு பிடிச்சி தச்சு விட்டுறலாம், அது வந்து உங்களுக்கு பிரச்சனை வராது. இப்போ கிராஸ் கட்டிங்க்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். கண்டிப்பாக ஷார்ப்பாக பாயிண்ட்டாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு உயரத்தை கூட்டலாம், இல்லைன்னா உயரத்தை கம்மி பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு Size ப்ளவுஸ் வரைக்கும் எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு இந்த கிளாத்லேயே நான் மார்க் பண்ணிக்காம பாருங்கள். கழுத்து பக்கம் தான் மொதல் நம்ம மெயின் டாட்டுக்கு இடைவெளி விடுறோம். ரெண்டரை இன்ச்சு வைக்கிறேன். இடைவெளி ரெண்டரை இன்ச்சு. நம்ம இப்படி நேராலாம் வைக்கக்கூடாது, இந்த ஷேப்புக்கு தான், துணியோட ஷேப்புக்கு தான் நம்ம வைக்கணும். ரெண்டரை இன்ச்சு குறிச்சாச்சு. மெயின் டாட்டோட அகலம் இந்த இடைவெளி கூட்டி போயிடுச்சுன்னா கப் ஷேப்போட பாயிண்ட் வந்து உங்களுக்கு விலகிரும். அதே போல் இங்கே முன்னாடி போயிட்டாலும் கப் ஷேப் பாயிண்ட்டு முன்னுக்க நல்லா இருக்காது. அதனால இந்த இடைவெளியை ரொம்ப கவனமாக நீங்கள் அரை இன்ச்சு கூட்டி குறைக்கிறத Size பார்த்து பார்த்துக்கோங்க. அரை இன்ச்சு முன்ன பின்ன வரும், அவ்வளோதான் நான் சொன்ன சைஸுகளுக்கெல்லாம். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டரையிலேருந்து மூணு இன்ச்சு குறிக்கிறோம். இதுதான் மெயின் டாட்டோட அகலம். இப்போ என்ன பண்ணுறோம், இது ரெண்டை இப்படி மடித்தோன்னாலே நமக்கு நடுவில் ஒன்றரை இன்ச்சு சென்டர் பாயிண்ட் வந்துடும். சரியாக வச்சு பாருங்கள், ரெண்டு பக்கமும் சரியாக இருக்குது. இப்போ வந்து இது வந்து இப்படி மடிக்கையில் இங்கே கிராஸாக தான் வரும். ஷோல்டர் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கிராஸாக தான் வரும். அதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மடிப்பு பகுதியில் டாட்டோட உயரம் ரெண்டரை. இப்போ இந்த அளவுக்கு வச்சுட்டிங்களா?
இது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதை நல்லா ஃபோல்டு பண்ணிக்கோங்க. மடித்ததை அமுக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம விரிக்கையில் இது சென்ட்ரு பகுதிக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பக்கம் திருப்பிடுவோம். இந்த பக்கம் அதே போல் ரெண்டரை எங்கே இருக்குது பாருங்கள், இந்த இருக்கு பாருங்கள், ரெண்டரை. அப்படி இல்லை அப்படின்னா எடுத்துக்கோங்க, அதனால ஒன்றும் இல்லை. ரெண்டரை இன்ச் சரியாக வச்சுக்கிறோம். ரெண்டரை இன்ச் குறிக்கிறோம். இப்போ இந்த பாயிண்ட்டுக்கும் நம்ம தைக்கையில் அப்படியே வச்சு தைச்சிடலாம். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் விரித்து காமிக்கிறேன். மெயின் டாட்டுக்கு நம்ம மார்க் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ சென்டர் பாயிண்ட்டு நம்ம குறிச்சிக்கலாம். இந்த அளவு வந்து நீங்கள் முப்பத்தி ஆறு Size ப்ளவுஸில் இருந்து நாற்பத்தி ரெண்டு Size ப்ளவுஸ் வரைக்குமே நீங்கள் இந்த டாட்டோட அளவை மெயின்டைன் பண்ணிக்கலாம். ரெண்டு சைஸுகளுக்கெல்லாம் இந்த டாட்டோட அளவு சரியாக வரும். இப்போ நம்ம இந்த ஒரு மெயின் டாட் பிடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அடுத்தடுத்த டாட் வந்து அழகாக வந்துடும். இப்போ கழுத்து பகுதியில் அடுத்த டாட் நம்ம குறிக்க போகிறோம். கழுத்து பகுதியில் என்ன பண்ணுறோன்னா இதை சென்டராக மடித்தாலே நமக்கு போதுமானது. இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அந்த ஃபோல்டுக்கு மா எப்படி வருதோ அதே போல் மடிச்சுக்கணும். இங்கே சரியாக வைக்கணும், அவ்வளோதான். இங்கே சரியாக வச்சுக்கிறோம். இந்த மடிப்பு பகுதியை ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா அழுத்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோம், கழுத்து பகுதியில் எப்பயுமே ஒரு கால் இன்ச்சு அல்லது அரை இன்ச்சு வைக்கலாம். கால் இன்ச்சு நான் வைக்கிறேன். இந்த உயரம் வந்து மிட் பாயிண்ட்டுக்கு இந்த மெயின் பாயிண்ட் இருக்குது பாருங்கள், இதுக்கு ஒரு ஒரு இன்ச்சு தள்ளி வைக்கலாம். இல்லை இங்கேருந்து ரெண்டரை, அவ்வளோதான். இந்த ரெண்டு அளவில் நீங்கள் மெஷர் பண்ணிக்கலாம். இப்போ இங்கேருந்து ரெண்டரை எடுக்கிறேன் நான். இப்போ பாருங்கள், இந்த பாயிண்ட்லேருந்து நமக்கு தாராளமாக ஒன்றரை இன்ச்சுக்கு மேலேயே தள்ளி வருது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் மூணு இன்ச்சு கூட வச்சுக்கலாம். இப்போ இதை தைக்க போகிறோம். மார்க் பண்ணிப்போம். அதே போல் இது சென்டர், இந்த பக்கமும் இதே போல் அளவெடுக்கிறோம். இந்த கால் இன்ச்சு இங்கே பாருங்கள், இங்கே ரெண்டரை வருது. இதை குறிச்சுக்கிறோம். இப்போ இதுக்கு இதுக்கும் கோடு போட்டு விட்டுறலாம்.
பாருங்கள். இப்போ இப்போ ரெண்டு டாட்டு பிடிச்சாச்சுன்னா இந்த ரெண்டு டாட்டு தைச்சதுக்கப்புறம் நம்ம இப்படி பிடிச்சோம் அப்படின்னா ரெண்டுக்கும் நடுவில் இந்த ஆம்கோல் பாயிண்ட்டு கிடச்சிரும். இந்த மாதிரி கிடைக்கும். நான் தச்சு காமிக்கல, உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி கிடைக்கும். இந்த ரெண்டையும் தச்சிட்டோம்னாலே உங்களுக்கு இந்த பாயிண்ட்டு இது ரெண்டையும் தூக்கையில் கிடச்சிரும். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல அப்படி பாயிண்ட் பண்ணிக்கணும். பாயிண்ட் பண்ணிக்கிட்டு இந்த ஆம்கோல் வந்து இப்படி ஏற்றி இறக்கி இருக்கக்கூடாது. அதை நம்ம கவனமாக பார்த்துக்கணும். இப்படி வச்சுக்கணும். இந்த இடம் ரெண்டுக்கும் சரியாக இருக்கணும். இந்த ஆம்கோல் இந்த ஆம்கோல் கிட்ட இந்த மாதிரி சரியாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதை இந்த மடிப்பு பகுதியை மடித்து விட்டுக்கோங்க. மடித்து விட்டுட்டு தாராளமாக நீங்கள் இங்கே அரை இன்ச்சு வரைக்குமே இந்த இடத்துல எடுக்கலாம். இந்த ஹைட்டு எப்படி எடுக்கணும்னா நம்ம ரெண்டு தச்சதுக்கப்புறம் இப்படி பிடிக்கிறப்ப இங்கே ஒரு பாயிண்ட் தெரியும். அதை விட ஒரு ஒன் இன்ச்சு மேலே வரைக்கும் விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் எடுக்கலாம். அது வந்து மூன்றரை நாலு வரைக்குமே அந்த அளவு மூணு மூன்றரை நாலு இந்த உயரம்தான் இதுக்கு வரும். இப்போ இங்கே வந்து அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இது கால் இன்ச்சு மார்க் பண்ணலாம். ஒரு சிலருக்கு அரை இன்ச்சு மார்க் பண்ணையில் உங்களுக்கு வந்து அந்த ஹாம்கோல் கிட்ட டைட் ஃபிட்டிங் அழகாக இருக்கும். அதனால் மேக்ஸிமம் அரை இன்ச்சு வைங்க. ரொம்ப ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கால் இன்ச்சு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் மூன்றரை இன்ச்சு வைக்கிறேன். டாட்டோட உயரம் வச்சு இந்த பக்கம் குறிச்சிடும் மூன்றரை. இப்போ என்ன பண்ணுறோன்னா இந்த அரை இன்ச்சிலேருந்து இந்த மூன்றரைக்கு ஒரு கோடு போட்டுடலாம். இப்போ இதே போல் இந்த பக்கமும் போட்டுடலாம். இப்போ நான் விரித்து காமிக்கிறேன் பாருங்கள். அந்த சென்டருக்கு சென்டரு கோடை நம்ம இந்த மடிப்பு மேலேயே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு முப்பத்தி ஆறு இன்ச்சிலேருந்து நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு வரைக்குமே நார்மலாக நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கலாம். முப்பத்தி ஆறு இன்ச்சுக்கு இது எடுப்பான டாட்டாக இருக்கும். இதே இது Size கூட முப்பத்தி எட்டுக்கு இது நார்மலாக இருக்கும். முப்பத்தி ஒம்பது, நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு எல்லாத்துக்குமே இந்த கப்சேப் வந்து நார்மலாக இருக்கும். முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு இந்த மாதிரி ப்ளவுஸுக்கு இந்த அளவு வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு பாயிண்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி பாயிண்ட்டாக வேணான்னா நீங்கள் இங்கே அரை இன்ச்சை ம மைனஸ் பண்ணிக்கலாம், இங்கே அரை இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் வித்தியாசம். ஒவ்வொரு சைஸுக்குமே அரை இன்ச்சு கூட்டி குறைச்சி வைக்கிறது தான் நமக்கு அளவு வித்தியாசப்படும். அதனால அதை மட்டும் நீங்கள் கண் நல்லா வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இதில் குழப்பமே இல்லாமல் நீங்கள் தச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ மூணு டாட்டுக்கும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு குறைஞ்சது ஒரு ஒன்றரை இன்ச்சு கேப்பாவது இருக்கணும். அப்போ தான் வந்து பாருங்கள் ஒன்றரை இன்ச்சு கேப் இருக்கும். அதே போல் இங்கே இருக்கா தாராளமாக ஒன்றரை இன்ச்சுக்கு மேலேயே இருக்குது. இந்த மாதிரி மூணு டாட்டையும் வந்து ஒட்டி நீங்கள் தச்சுட்டிங்கன்னா ப்ளவுஸ் நல்லா இருக்காது. அதனால இந்த அளவுக்கு கேப் விட்டு தைங்க. அப்புறம் வந்து ரெண்டு டாட்டுக்கு நடுவில் ஒரு டாட் இருக்கணும். இந்த ரெண்டு டாட்டுக்கு நடுவில் இது, இந்த ரெண்டு டாட்டுக்கு நடுவில் இந்த டாட்டு, அதில் வந்து அக்கனா புள்ளி மாதிரி வரும். அந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி அளவு வச்சு நீங்கள் தைக்கையில் ரொம்பவே சூப்பராக ப்ளவுஸ் ரொம்ப அழகாக இருக்கும். கஸ்டமர் நம்மகிட்ட தச்சு பல போட்டவங்க வேறு எந்த ஒரு டெய்லர்ட்டையும் போய் தைக்க மாட்டாங்க. அதனால் இந்த கப்சேப் ஃபினிஷிங் ரொம்பவே முக்கியமானது. இப்போ இப்போ இந்த பக்கம் எப்படி மார்க் பண்ணியிருக்கோமோ அதே போல் நம்ம அடுத்த சைடும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அடியில் வந்து மார்க் பண்ணாத பீஸ் வச்சுருக்கேன். இந்த மார்க் பண்ணாத கவுத்தி போட்டிருக்கேன். போட்டுட்டு இப்படி தட்டினீங்கன்னா, ஏன்னா நம்ம ஒவ்வொன்றும் திரும்ப திரும்ப அளவு எடுத்துக்கிட்டு இருக்க முடியாது இல்லையா? ஒரே பக்கம் ஒரே ப்ளவுஸ் தாங்கிறப்ப நம்ம நெக்ஸ்ட்டு சைடுக்கும், அதாவது வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டுக்கும் ஒரே அளவு தான் வரும். இப்படி தட்டிட்டோன்னா நமக்கு இந்த அளவு அதில் மார்க் ஆயிரும். இப்போ அதை நம்ம திரும்ப இந்த தெரியுதா பாருங்கள். இப்போ இது மேலேயே நம்ம கோடு போட்டுக்கலாம். பிகினர்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி வரைஞ்சி தைங்க கொஞ்ச நாளைக்கு, அப்போ தான் உங்களுக்கு வந்து பயம் இல்லாமல் கொஞ்சம் தப்பைங்க. இப்போ இது மேலேயே நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த மார்க் பண்ண மேலேயே வச்சு தைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், சென்டரை பிடிக்கிறோம். சென்டரை பிடிக்கிறப்ப இந்த ரெண்டு இடமும் நமக்கு சரியாக இருக்குது. இப்படியே வச்சு மார்க் பண்ணதில் அப்படி அப்படியே தச்சுட்டு வர போகிறோம், அவ்வளோதான். எப்பயுமே வந்து டாட்டு தைக்கையில் தெரிஞ்சுக்கோங்க, இந்த ஆரம்பத்தில் மட்டும்தான் நம்ம இலையாடணும், ஓரத்தில் இலையாடக்கூடாது. அதே போல் ஓரத்தில் நூலை வெட்டையில் கொஞ்சம் நூல் விட்டு கட் பண்ணுங்க. இப்போ ஓரத்தில் இலையாட போகிறோம்.
கொஞ்சம் நூல் விட்டாச்சு. இங்கே நம்ம ஒட்டை கட் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி இந்த ஓரத்தில் இலையாடாமல் இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு கப் ஷேப் வந்து அழகாக இருக்கும். இப்போ மெயின் டாட் தான் மொதல் பிடிக்கிறோம். அடுத்தது இந்த கழுத்து பகுதியில் நம்ம கொக்கி பீஸ் வைக்கிறதுக்கு இருக்கு இல்லையா, அது அதே போல் மடிக்கிறோம். பாருங்கள், சரியாக இருக்குது. இந்த மாதிரி பிகினர்ஸ்லாம் வரைஞ்சி வச்சு தைச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சக்கு சக்குன்னு மடித்து ஈஸியாக தைச்சிருவீங்க. இப்போ பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டு டாட்டும் பிடிச்சதுக்கப்புறம் இந்த மெயின் டாட்டுக்கு நம்ம கிடச்சிரும் பாருங்கள். இந்த மூணாவது பாயிண்ட் இருக்கா, இதை விட கொஞ்சம் பாயிண்ட்டை விட ஒரு அரை இன்ச்சு வரைக்கும் நம்ம ஏற்றி இருக்குது. ஒரு இன்ச்சு வரைக்கும் கூட நீங்கள் ஏற்றிக்கலாம் தாராளமாக. நான் மூன்றரை இன்ச்சு நார்மலாக வைப்பேன் இந்த சைஸ் ப்ளவுஸுக்கு, அதனால மூன்றரை இன்ச்சு வச்சுருக்கேன். அவ்வளோதான். ம் இப்போ இப்படியே தைச்சிடலாம். பாருங்கள், கப் ஷேப் ரொம்பவே சூப்பராக அழகாக உங்களுக்கு வந்திருக்கு. ரெண்டு டாட்டுக்கும் மூணு டாட்டும் அக்கனா புள்ளி மாதிரி இருக்குது. ரெண்டு டாட்டுக்கு நடுவில் இன்னொரு டாட் வரும். இந்த மாதிரி தான் மூணு டாட்டு வரும். பாருங்கள், இது ரெண்டுக்கும் நடுவில் இது இருக்குது, இது ரெண்டுக்கும் நடுவில் இந்த டாட் இருக்கும். அடுத்ததாக இந்த ரெண்டு டாட்டுக்கும் நடுவில் இந்த டாட்டு வந்துடும். ரொம்பவே அழகாக இருக்குது. இதே போலயே நம்ம அடுத்த பக்கத்தையும் தச்சிடலாம். பாருங்கள், கப் ஷேப்பு ரொம்பவே சூப்பராக அழகாக வந்திருக்கு. இதே போல் நீங்களும் தச்சு பாருங்கள். நான் சொன்ன அளவுகளை அரை இன்ச்சு முன்ன பின்ன கூட்டிக்கி இல்லை குறைச்சி இல்லை கூட்டி அந்த மாதிரி தான் வரும். ரொம்பவே நம்ம கன்ஃபியூஸ் ஆக தேவையே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.